சென்னை சில்க்ஸ் ஆடி சேல் தள்ளுபடி, ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண ஆறு ready.
The Chennai Silks in Aha Oho Aadi Sale ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
முதலமைச்சராக நான் பொறுப்பேற்றதிலிருந்து தொடர்ந்து டிராவல் பண்ணி அரசு நிகழ்ச்சிகளில் பங்கேற்கிறேன். அது மட்டுமில்லை, ஆய்வு கூட்டம், அரசு பணி என தொடர்ந்து பிஸியாக இருந்தாலும் உங்களை போன்ற யங் ஸ்டூடெண்ட்ஸை சந்திக்கிற போது எனக்கு எனர்ஜி வந்து விடுது. அதில் ஸ்டூடெண்ட்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய நிகழ்ச்சினா உடனே நான் ஓகே சொல்லிவிடுவேன். இப்போ கூட திருவாரூர் பயணத்துக்கு நடுவில் உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். இந்த ஜமால் முகமது காலேஜுக்கு நான் வர்றது இது ஃபஸ்ட்டு டைம் கிடையாது. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஆறில் கல்லூரி நிறுவனர் நாள் விழாவுக்கு வந்திருக்கிறேன். அடுத்து இன்னைக்கு இதை திறந்து வச்சிருக்கக்கூடிய குளோபல் ஜமாலியன் பிளாக் அடிக்கல் நாட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமாக அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டேன். கடந்த மே மாதம் கூட இஸ்லாமிய தமிழ் இலக்கிய மாநாட்டில் வந்து கலந்துக்கிட்டேன். ஒற்றுமையும் சகோதரத்துவம் எப்படி வலுப்படணும்னு நாட்டுக்கு வழிகாட்டுகிற நிறுவனமாக இந்த காலேஜ் இருக்குது. இங்கே உங்களுக்குள்ள உருவாகிற ஃப்ரெண்ட்ஷிப் எல்லா காலத்துக்கும் தொடரணும். காலேஜ் நட்பு ஓல்டு ஏஜ் வரை உறுதியாக இருக்கணும். அது இந்த சமூகத்திலையும் எதிரொலிக்கணும். ஏன்னா இந்த காலேஜை உருவாக்கின ஹாஜி ஜமால் முகமது சாஹிப் அவர்களும் ஜனாப் மியான் யாவுத்தர் அவர்களும் இப்படிப்பட்ட நல்லிணக்கத்தை உருவாக்கி இந்த பகுதியில் இந்து, முஸ்லீம், கிறிஸ்து மக்கள் எல்லாம் படித்து முன்னேறணும்னு நினைச்சாங்க. அது நினைவாகி உங்களுடைய கல்வி கனவையும் எழுபத்தைந்து ஆண்டுகளையும் எழுபத்தைந்து ஆண்டுகளாக நினைவாக்கிட்டு இருக்கு இந்த கல்லூரி.
அவங்கள பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டதை மற்றவங்களுக்கு எடுத்து சொல்லணும். ஹாஜி ஜமால் முகமது சாஹிப் அவர்கள் இந்திய விடுதலை போராட்டத்தில் அண்ணல் காந்தியடிகள் தலைமையில் ஈடுபட்டவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் லண்டனில் நடந்த ரெண்டாவது வட்டவச வட்டமேசை மாநாட்டில் கலந்துக்கிட்டவர். காந்தியடிகள்கிட்ட ஒரு பிளாங்க் செக்கை கொடுத்து அதில் எவ்வளவு தொகை வேண்டுமானாலும் எழுதி விடுதலை போராட்ட நிதியாக பயன்படுத்திக்கன்னு சொன்ன வள்ளல் தான் அவர். அதே போல ஜனாப் கஜாப் மியான் ராவுத்தர் அவர்களும் சொந்தமாக கதர் துணி ஆலை நடத்தி அந்த துணிகளை மக்களுக்கு இலவசமாக கொடுத்தவர். ரெண்டு வள்ளல்களும் காந்தி வழியை கடைபிடிச்சவங்க. காந்தி வழி, அம்பேத்கர் வழி, பெரியார் வழின்னு நமக்கான பல வழிகள் இருக்கு. மாணவர்களாகிய நீங்கள் ஒருபோதும் கோட்சே கூட்டத்தினுடைய வழியில போயிடக்கூடாது. ஜனாப் கஜா மியான் ராவுத்தர் தந்தை பெரியாரிடம் பாசம் கொண்டிருந்ததோடு இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை தன்னுடைய மனைவியோடு கலந்துகிட்டவர். அப்படிப்பட்டவர் வழங்கின நூறு ஏக்கர் நிலத்தில் ஜமால் முகமது அவர்கள் கட்டி கொடுத்த கட்டடத்தில் தான் இந்த ஜமால் முகமது கல்லூரி தொடங்கப்பட்டுச்சு. ரெண்டு வள்ளல்களும் உருவாக்கி தந்திருக்கக்கூடிய இந்த கொடையில் கடந்த எழுபத்தைந்து ஆண்டுகளாக உங்களோட ஆயிரக்கணக்கான சீனியர்ஸ் சமுதாயத்தில் மதிப்பு மிக்கவர்களாக உயர்ந்திருக்கிறாங்க. அவங்க எந்த நோக்கத்தோடு இந்த கல்லூரி உருவாக்குனாங்களோ அதிலிருந்து விலகாமல் இன்று வரை இது வெற்றிகரமாக நடந்துகிட்டு இருக்கு. நிர்வாக குழுவினர், கல்லூரி முதல்வர்கள், பேராசிரியர்கள் உள்ளிட்ட எல்லோரையும் நான் இந்த நேரத்தில் பாராட்டுகிறேன். அதே போல இந்த கல்வி நிறுவனத்துக்கும் அங்கே படிக்கிற மாணவர்களால் தான் பேரும் புகழும் கிடைக்கும். உயர்ந்த சிந்தனையாளர்களோட தொலைநோக்கு பார்வையை செயல் வடிவமாக்க போகிறவங்க மாணவர்களாக நீங்கள் தான். மாணவர்களுக்கு படிப்பு ரொம்ப முக்கியம். அதுதான் உங்களுடைய நிலையான சொத்து. அதோட பல்வேறு திறமைகள் கொண்டவர்களாக, நம்பிக்கையும் சமூக அக்கறையும் நிறைஞ்சவங்களாக வளரணும். வளர்ந்துக்கிட்டு இருக்கீங்க. அதனால தான் ஏராளமான கோல்டு மெடல்ஸ் இந்த காலேஜை தேடி வந்துக்கிட்டு இருக்கு.
தரமான கல்வியை கொடுக்கறதால இந்த நிகழ்ச்சி இங்கே நிகழ்த்தப்பட்ட பல ஆய்வுகள் உலகத்தரம் வாய்ந்ததாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. மாணவர்களுடைய பல கண்டுபிடிப்புகளுக்கு காப்புரிமை கிடைச்சிருக்கு. இப்படி சாதனைகள் படைக்கிறதுனால தான் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் மற்றும் ரெண்டாயிரத்தி பதினாறில் யூசிஜி இந்த கல்லூரியை ஆற்றல் வள தனித்தகுதி பெற்ற கல்லூரின்னு தேர்ந்தெடுத்து கட்டமைப்பு வசதிகளுக்கு மூணு கோடி ரூபாய் நிதி உதவி அளித்தது. இதெல்லாம் கல்லூரி நிர்வாகத்துக்கு மட்டுமல்ல, உங்களுக்கும் பெருமை. நீங்கள் ட்ரெயினில், பஸ்ஸில் அல்லது ஃப்ளைட்டில் பயணம் செய்கிறப்போ பக்கத்து சீட்டுக்கார எந்த காலேஜ் பிரதர்னு கேட்டால் ஜமால் முகமது காலேஜ்னு நீங்கள் சொல்ல, நானும் அதே காலேஜ் ஸ்டூடெண்ட் நான் இப்போ இஸ்ரேவில் இருக்கேன், செக்ரட்டரியேட்டில் பெரிய பதவியில் இருக்கேன்னு சொல்கிறப்போ ஒரு பெருமிதம் தெரியும்ல. அதுதான் இந்த காலேஜுடைய கெத்து. ஓல்டு ஸ்டூடெண்ட் போல் நாமும் வருவோம்னு உங்கள் மனசில் உருவாகிற நம்பிக்கை தான் காலேஜ் உங்களுக்கு தரக்கூடிய கான்ஃபிடன்ஸ் சர்டிஃபிகேட். உங்களுடைய முன்னாள் மாணவர்கள் லிஸ்ட்டில் பல ஐஏஎஸ், ஐபிஎஸ் அதிகாரிகள், நீதிபதிகள் கூட இருக்காங்க. ஏன் நம்ம தமிழ்நாடு கேபினெட்டில் ரெண்டு மினிஸ்டர்ஸ் உங்கள் காலேஜில் படித்து உருவான மாண்புக்குரியவர்கள். ஒருவர் மாண்புமிகு கே என் நேரு, மற்றொருவர் மாண்புமிகு எம்ஆர் கே பன்னீர்செல்வம். உங்கள் சீனியர்ஸ் எங்கள் கேபினெட்டில் சீனியர்ஸ். நாளைக்கு உங்களிருந்து சிலர் கூட இந்த லிஸ்ட்டில் வரலாம், வரணும். தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கலாம். ஓரணியில் தமிழ்நாடு நின்னா தமிழ்நாட்டை யாராலும் வீழ்த்த முடியாது. நான் அரசியல் பேசலை, மாணவர்களுக்கு நிச்சயம் அரசியல் புரிதல் இருக்கணும்னு பேசுகிறேன். கல்லூரிகள் எத்தனையோ பல தலைவர்களை கொடுத்துருக்கு. அப்படி இந்த கல்லூரி கொடுத்த பேராசிரியர் ஐயா காதர் மொய்தீன் அவர்கள் கண்ணியத்திற்குரிய காகிதமில்லத்தவர் வழியிலே வந்து சமுதாய தொண்டாற்றி இன்றைக்கு தகைசால் தமிழராக நம்முடைய உயர்ந்து நிற்கிறார். நல்லிணக்க உள்ளமும் நாட்டு நலன் சார்ந்த நம் சிந்தனையும் கொண்ட அவருக்கு விடுதலை நாளில் ஆகஸ்ட் பதினைந்தில் தலை தகைசால் தமிழர் விருது வழங்குறதுல நானும் தமிழ்நாடு அரசும் பெருமை அடைகிறோம். ஏன் நீங்களும் தான் பெருமை அடைந்து கொண்டிருக்கிறீர்கள்.
நம்ம திராவிட மாடல் அரசை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டின் தமிழ்நாட்டினுடைய மக்களுடைய வளர்ச்சி தான் முக்கியம். அந்த வளர்ச்சிக்கு அடித்தளமாக நாம் நினைக்கிறது அதுதான் அறிவு செல்வம் தான். அதனால கல்விக்கு அதிக அளவு முக்கியத்துவம் கொடுத்து ஏராளமான திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம். இங்கே ஏராளமான மாணவர்கள் இருக்கீங்க. நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய, நம்ம அரசு செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய சாதனைகள் எல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும். உங்களோட திறன் மேம்பாட்டுக்கு துணை நின்று இன்னைக்கு பல்வேறு உயர்ந்த பொறுப்புகளில் நம்ம தமிழ்நாட்டு மாணவர்கள் உட்கார அடித்தளமாக இருக்கக்கூடிய திட்டம்தான் நான் முதல்வன் திட்டம். கல்விக்கு பொருளாதாரம் தடையாக இருக்கக்கூடாதுன்னு மாணவ மாணவிகளுக்கு துணையாக மாதம் ஆயிரம் ரூபாய்ன்னு ஆண்டுக்கு பன்னிரெண்டாயிரம் ரூபாய் வழங்குகிற புதுமை பெண் திட்டம் மற்றும் தமிழ் புதல்வன் திட்டம். அது மட்டுமல்ல, கல்லூரி கனவு, வெற்றி நிச்சயம்னு பல்வேறு திட்டங்கள் மூலமா தமிழ் சமூகத்தை அறிவு சமூகமாக வளர்த்தெடுக்கிறோம். புதிய வாய்ப்புகளை உருவாக்குறோம். அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி பயன்படுத்தி கொண்டு இளைஞர்களை நீங்கள் ஊக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். எப்பவும் இளைஞர்களுக்கு துணையாக இருக்கும். எல்லாருக்கும் எல்லாம் என்பதுதான் நம்முடைய மோட்டோ. இதுதான் திராவிட மாடல். கடந்த கால படிப்பினைகளோடு நிகழ்கால வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிட்டு எதிர்காலம் வளமாக அமையணும். அந்த எதிர்காலம் என்பது நீங்க தான். கல்வி நமக்கு எளிதாக கிடைச்சிடலை. நம்ம தலைவர்கள் நடத்தின சமூக நீதி போராட்டங்களால் கிடைச்சது. இன்னார் தான் படிக்கணும் இருந்ததை மாற்றி இன்னைக்கு எல்லோரும் படித்து முன்னேறிட்டு இருக்கிறோம். சமூக நீதி போராட்டத்துடைய பலன்தான் இன்னைக்கு நாம் பார்க்கிற தமிழ்நாடு. மீண்டும் சொல்றேன், தமிழ்நாட்டை வளர்த்தெடுக்க மாணவர்களான நீங்க ஓரணியில் தமிழ்நாடுன்னு திரளணும். நல்லா படிச்சு மேலும் உயரணும். அதுக்கு இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்றைக்கும் துணை நிற்பான். அதே போல இஸ்லாமிய சகோதரருடைய அரசியல் உரிமைகளையும் காப்பாற்றுற இயக்கமா திராவிட முன்னேற்ற கழகம் என்னாலும் இருக்கும். இது நான் உங்களுக்கு தர்ற உறுதி. ஜமால் முகமது கல்லூரியுடைய கல்விப்பணி நூற்றாண்டுகளை கடந்தும் தொடரணும், வளரணும், ஒளிரணும். கல்விதான் யாராலை யாராலும் பறிக்க முடியாத ஒரே சொத்து. அதை மாணவர்களுக்கு கொடுப்பதோடு திறன் மேம்பாட்டை வளர்க்கவும் அதற்கேற்ற வசதிகளை வழங்கவும் திராவிட மாடல் அரசு தயாராக இருக்கு. அடுத்து இளைய சமுதாயத்தை அறிவு சமூகமாக வளர்க்க இருபது லட்சம் மாணவர்களுக்கு லேப்டாப் தரப்போகிறோம் விரைவில்.
எங்களுடைய கல்வி வளர்ச்சி திட்டங்களுக்கு ஜமால் முகமது கல்லூரி போன்ற நிறுவனங்களும் துணையாக இருக்கணும். நாங்களும் உங்களுக்கு துணை நிற்போம். அனைவருக்கும் நன்றி. என்னை மனதளவிலே உங்கள் வயசில் வச்சிருக்கக்கூடிய வச்சிருக்க உதவுற மாணவர்களுக்கு ஸ்பெஷல் நன்றி. வணக்கம், வணக்கம்.
The Chennai Silks in Aha Oho Aadi Sale ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.